Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கணேஷ் காந்தி. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 3:34 PM. Date வந்து 7th August. பார்க்க போகிறது வந்து 8 ஆகஸ்ட் தேர்ஸ்டே எக்ஸ்பைரி. ஸோ மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நேற்று எது இடத்துல ஆரம்பிச்சாங்களோ அதே இடத்துல முடிச்சாங்க. அதனால நானும் வீடியோ போஸ்ட் பண்ணலை. அஃப்கோர்ஸ் இன்னைக்கு மார்க்கெட்டுக்கு நமக்கு கொஞ்சம் ஒரு GAP UP கொடுத்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நமக்கு டவுன் ட்ரெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 23,800க்கு கீழே வந்ததுன்னா ஒரு ஹை ஃபால் இருக்கும் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கோங்க. மேலே போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஆனால் அந்த வாலட்டைல் மூமெண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் நடக்குது. ஓகே, வாலட்டைலுங்கிறது இன்ட்ராடேல கிடையாது. இந்த 1 டே சார்ட்டு 2 டே சார்ட்டுன்னு பார்த்தோம்னா அதில் வாலட்டைல். ஓகேங்களா? அதனால் நம்ம இப்போவும் வந்து ஸ்விங் ட்ரேட் நம்ம என்ட்ரு ஆக போகிறது கிடையாது. வெறும் இன்ட்ராடே மட்டும்தான் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ நாளைக்கு 24,400க்கு மேலே GAP UP ஓப்பனிங் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி ஓப்பன் ஆகலைன்னா வெயிட் பண்ணலாம். 24,400 கிராஸ் பண்ணுச்சு அப்படின்னா அவங்களுடைய டார்கெட்டு 24,664 வரையும் அதிகபட்சம் எடுத்துகிட்டு போகலாம். ஃபர்ஸ்ட் டார்கெட்டை 24,450 ரேஞ்சுக்கு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அடுத்த டார்கெட் 24,600 வரையும் எடுத்துகிட்டு போங்க. ஓகேவா? சப்போஸ் அவங்க இந்த ஸ்பாட் பிரேக் அவுட் பண்ணி கீழே வராங்கன்னு வைங்க, 24,187 இந்த இடத்துல வாலட்டைல் இருக்கும் கீழே இறங்குறதுக்கு. ஓகேங்களா? கீழே இறங்குனாங்கன்னா 24,000 வரையும் வரலாம். ஆனால் இந்த இடம் வாலட்டைல் இடமா இருக்கும், புட் ஆப்ஷன்ஸ் போக சொல்லும். ஓகே, அதே சமயம் 23,850 875 இந்த ரேஞ்சுக்கு கீழே வந்துட்டாங்கன்னா மார்க்கெட் இன்னும் கொஞ்சம் கிராஷஸ் ஆகும். வாய்ப்புகள் இருக்கா கேட்டிங்கன்னா வாய்ப்புகள் இருக்கு. ஏன் அப்படின்னா பேங்க் நிஃப்டி வந்து பலவீனமா இருக்கு, ரொம்ப ரொம்ப பலவீனமா இருக்கு. ஸோ இப்போ இந்த இடம் பார்த்தீங்கன்னா அவங்க இப்போதைக்கு சஸ்டெயின் ரேஞ்ச் பவுண்டை கிராஸ் லைன்ல மெயின்டைன் பண்ணிக்கிட்டே வராங்க. ஸோ இப்போ அவங்க அடுத்தது 49,500 ஹிட் பண்ணுவாங்க. ஹிட் பண்ணிட்டு திருப்பி மேலே ஏறினாங்கன்னா நிஃப்டியும் கொஞ்சம் நான் சொன்ன மாதிரி மேலே ஏறிடும். சப்போஸ் நிஃப்டி சஸ்டெயின் பண்ணுது, பேங்க் நிஃப்டி இந்த இடத்த கிராஸ் பண்ணி 49,550 பிரேக் பண்ணி கீழே வராங்க அப்படின்னா நிஃப்டி ஆட்டோமேட்டிக்காக கீழே வர ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? ஸோ இங்கே ரெண்டு பேரும் ஆப்போசிட்ல டிராவல் பண்ணுவாங்க. ஆனால் ஓவராலாக மார்க்கெட் டவுன் ட்ரெண்டு. நாளைக்கு கால் வந்து நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் அப் ட்ரெண்டும் பேங்க் நிஃப்டி டவுன் ட்ரெண்டும் இருக்கு. ஸோ நிஃப்டி மேலே போச்சுன்னா பேங்க் நிஃப்டியை மேலே போகும். பேங்க் நிஃப்டி கீழே இறங்குச்சுன்னா நிஃப்டி கீழே இறங்கும். நான் சொல்ல புரியுதுங்களா? நிஃப்டி கீழே இறங்குறதுக்கான வாய்ப்புகள் மேனுவலாக இல்லை, ஐ மீன் டெக்னிக்கலாகவும் இல்லை. பேங்க் நிஃப்டி இறங்குச்சுன்னா மட்டும்தான் நிஃப்டி இறங்கும். அதாவது நிஃப்டி அந்த ரியாக்ஷனும் பண்ணலை, அதனால பேங்க் நிஃப்டி இறங்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போது பேங்க் நிஃப்டிக்கு பதிலாக பேங்க் நிஃப்டி இறங்க ஆரம்பிக்கும். அப்போது நிஃப்டியும் அது காரணமாக வச்சு இறங்க ஆரம்பிச்சிடும். ஓகேவா? நிஃப்டி பேங்க் நிஃப்டி மட்டும் பாருங்க. தென் க்ரூட் ஆயில் இது எதுவுமே கை வைக்க வேண்டாம், பெரிய மூவ்மெண்ட்ஸ் எதுவும் கொடுக்கல, அதனால ஃப்ரீயாக விட்டுருங்க இன்னைக்கு மார்க்கெட்டை. நாளைக்கு நல்லா Profit பார்க்கலாம். அஃப்கோர்ஸ் நீங்கள் டெலிகிராமில் ட்ரேட் பண்ணியிருந்தீங்க, Profit லேர்ன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நல்லா Profit பார்த்துருப்பீங்க. இன்னும் 2 நாள் இருக்குது. இந்த இன்னும் 2 நாளும் இன்னும் நல்லா லாபம் பார்க்கலாம். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். மற்றது எல்லாமே நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Thank you, take care, bye.